சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டு முதல்வர் கனவே பெரிய கேள்விக்குறியாகி போன சசிகலாவின் சமீபத்திய பேச்சுக்களை உற்று நோக்கினாலே நமக்கு மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த சொலவாடையின் அர்த்தம் விளங்கும். ஆமாம் பாஸ், தான் வாயாலேயே தெரிஞ்சோ தெரியாமலோ நெகட்டிவ் விஷயங்களை ஒளறி கொட்டியிருக்காங்க chinnamma. ஆளுநர் வேண்டுமென்றே காலம் தாழ்த்துகிறார் என்பதை மீடியாவிடம் கோபமாக இப்படி சொன்னதை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஓரளவுக்கு மேல்தான் பொறுமை என்பதே அது. ஓரளவுக்கு தான் பொறுமை என்று தானே சொல்லியிருக்க வேண்டும். ஓரளவுக்கு மேல பொறுமைனா பொறுமைக்கு எல்லையே இல்லைன்னு தான் அர்த்தம். தண்டனை கொடுத்தா கூட பொறுத்து கொள்வேன் என்றும் கூட அர்த்தமாகாதா? ஓரளவுக்காவது அன்பு சகோதரிக்கு தண்டனையை கொடுங்களேன்னு Jayalalithaa வின் ஆன்மாவை கூட சசிகலாவுக்கு எதிராக திரும்பி இருக்காதா? எனக்கு பதவி ஆசை இல்ல, நான் நினைத்திருந்தால் அப்போதே முதலமைச்சராக இருக்க முடியும், ஆனா நினைக்கல. பதவி ஆசை இல்ல என்பதை இப்படி அடிக்கடி பட்டவர்த்தனமா சொல்லிக் கொண்டு இருந்தா வாய் முகூர்த்தம் எடப்பாடி பழனிசாமி போன்ற ஆட்களுக்கு சாதகமா தானே விடியும். என்ன பொறுத்தவரை அப்போது இருந்த துக்கத்துல முதல்வர் பதவி பெரிதா தெரியவில்லை என்று ஒரு பேட்டியில சொன்னாங்க சசிகலா. இத இப்போது சொல்வதால் இப்போது துக்கம் வடிந்த பிறகு முதல்வர் பதவி பெருசா தெரிகிறது என்பது போல அர்த்தமாகிவிட்டதா chinnamma? நானும் ஜெயலலிதாவும் சென்னை பெங்களூர் சிறைகளை பார்த்தவர்கள். சிறையிலிருந்து மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறோம். இப்படி பேசினா ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டாதா? உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துகிட்டு சிறை சென்றதை போல கொண்டாட்ட மனநிலையில பேசினா எப்படி? ஓகே, இதுதான் உங்க ஆசையா? மீண்டும் சிறைக்கு செல்லுங்களேன் என விதி சிரிப்பாய் சிரிக்காமல் என்ன செய்யும்? போயஸ் கார்டன் வாசல்ல கார் விண்டோ சீட்ல இருந்து கொடுக்கும் பேட்டிகள்ல கூட கட்ட விரலை மடக்கியபடி நான்கு விரல்களை காட்டி காட்டி பேசிக் கொண்டிருந்தார் சசிகலா. அடிக்கடி இதையே செய்தது கூட நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையை அவருக்கு குறிப்பால் உணர்த்த விதி செய்த சதியா இருக்குமோ? நான் ஒரு சிங்கம் என கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் முன்பு கர்ஜித்தார் சசிகலா. சிங்கம் என்பது காட்டுக்குள்ளதானே இருக்க வேண்டும், நாட்டுக்குள்ள இருந்தா என்னதான் செய்வாங்க? அதனால் தானோ கூண்டுக்குள் அடைப்பட்டதோ இந்த பெண் சிங்கம். கடந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளாக போராட்டங்களை நிறைய சந்தித்து வந்துள்ளோம். அதனால் போராட்டங்கள் கையில் உள்ள தூசு மாதிரி. இது மாதிரி நாங்கள் ஆயிரம் பன்னீர்செல்வங்களை பார்த்துவிட்டு தான் வந்துள்ளோம். இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி என்பதை போல அல்லவா இருக்கு இந்த ஸ்டேட்மெண்ட். ஆயிரத்து ஒன்னாவது பன்னீர்செல்வமா இவரையும் சமாளிங்க என விதி நினைத்து விட்டதோ? எந்த கொம்பனாலும் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாக பிடி பிரிக்க முடியாது என்று ஜெர்க்காகி தப்பும் தவறுமாக போயஸ் கார்டன் இல்லத்தில் முன் மைக் பிடித்து பேசினார் சசிகலா. பிரிக்க முடியாது என்று சொல்வதையே பிடிக்க முடியாது என மாற்றி சொல்லி பல்பு வாங்க பார்த்திருக்கிறார். பிடிப்பதற்கும் பிரிப்பதற்குமே இத்தனை மனப்போராட்டம் என்றால் அம்மாவின் ஆன்மாதான் அந்த நேரத்தில் சின்னம்மாவின் தொண்டையை கவ்வ வைத்திருக்கலாமே என நினைக்க வைக்கிறது. அக்காவோட முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஒன்றாகவே இருந்தேன். இப்ப அதானே chinnamma பிரச்சனை. முப்பத்தி மூணு ஆண்டுகள்ல இந்த அப்பல்லோ எழுபத்தி ஐந்து நாட்களும் சேர்ந்து வருதா இல்லையா? அப்போலோவுல Jayalalithaa பக்கத்துல யாராச்சும் பக்கத்துல விட்டீங்களா இல்லையா? ஜனங்க மறக்க நினைச்சாலும் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லங்கிற மாதிரி இல்ல இருக்கு இந்த பஞ்ச். அக்கா உங்களுக்கு மதிய சாப்பாட்டுக்கு என்ன வேண்டும் என அனுதினமும் பார்த்து பார்த்து கவனித்துக் கொண்டேன். வாண்டடாதான் போய் போயஸ் கார்டன்ல செய்து கொண்டிருந்த பிரதான வேலை இதுதான்னு சொல்வதை போலவே இந்த டயலாக் இருக்குது தானே. இப்படி வெள்ளந்தியா பேட்டி தட்டுனா AIADMK எம்எல்ஏக்கள் வேணும்னே சட்டசபையில டேபிள தட்டுவாங்க. ஆனா நெட்டிசன்ஸ் மீம்ஸ் போட்டு ஸ்டேட்டஸ் தட்டுவாங்கம்மா. ஊர் பக்கம் வீம்பா பேசுற மாதிரியே பெருமை பேசாதீங்க chinnamma. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.